Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்கள் சொந்த ஊர் கன்னியாகுமரியிலேருந்து நாங்கள் என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஆற்றுக்கு போயிட்டு குளிக்க போகிறோம். ஸோ அந்த ஒரு வீடியோவை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஆற்றுக்கு குளிக்க போயிட்டுருக்கும் போதே இது வந்து சின்ன ஆறுன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன ஆற்றுல வந்து நிறைய தண்ணி ஓடிட்டே இருந்தது. அந்த மூணு வாத்துங்களும் வந்து அழகாக அதில் குளிச்சுட்டே இருந்ததுங்க. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னா பெரிய ஆறுன்னு சொல்லுவாங்க. நிறைய தண்ணி எனி டைம் ஓடிட்டே இருக்கும். பாருங்கள், நான் இப்போ ஃபுல்லாக காட்டுறேன். அங்கேருந்து இந்த நீட்டு வரைக்கும் இது வந்து ரொம்ப நீளமாக போகும் இந்த பெரிய ஆறு. ஸோ அதனால தான் இது பேரே வந்து பெரிய ஆறுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் வந்து மாடுத்தட்டு விலை. அதில் வந்து ஒரு பகுதி வந்து குதிரை பந்து விலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த பெரியாறு வந்து இருக்குது. எனி டைம் இந்த பெரிய ஆற்றுல வந்து தண்ணி நிறைய நிரம்பி ஓடிட்டே இருக்கும். மக்கள் எல்லாருமே வந்து குளிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வந்து வருவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து துணி வந்து ரெண்டு பக்கெட் நிறைய சேர்ந்து இருந்தது. ஸோ அந்த பக்கெட் துணியுமே அலசிட்டு அடுத்து குளிச்சுட்டும் போகலான்னு வந்தோம். வருஷத்துக்கு ஒரு தடவை தானே நம்ம ஊருக்கே வரோம். ஸோ அந்த டைமிங்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்பில் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான். நிறைய துணி இருந்தது. ஸோ அதை வந்து சைட் பை சைடு ஹஸ்பண்டும் துவைச்சிட்ருக்காரு. நானுமே அவர் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி நானுமே கொஞ்சம் கொஞ்சம் துவைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த ஆற்றுக்கெலாம் வந்து குளிக்கும் போது தான் நம்ம சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வரும். ஏன்னா சின்ன வயசுலலாம் நம்மலாம் தண்ணினா எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி ஏரி, குளம், ஆறு இதிலெல்லாம் குடி குளிக்கிற என்ஜாய்மெண்ட்ஸ்லாம் வந்து அது ஒரு தனி ஹாப்பினஸ், அது ஒரு தனி ச சந்தோஷந்தான். ஸோ எப்போ ஊருக்கு வந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாளாவது குளத்துல ஆற்றுல கண்டிப்பாக குளிப்போம் நாங்கள். அது ஒரு சின்ன மெமரிஸ் மாதிரி நம்மளுக்கு எப்பயுமே. என் ஹஸ்பண்ட் ஊரை பொறுத்த வரைக்கும் மாடுத்தட்டு விலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் இது சொல்ல வேண்டியது என்னென்னா, தெருவுக்கு தெருக்கு குளம் இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். நானே வந்து மேரேஜ் ஆகிட்டு இங்கே வந்த புதுசில் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்கேன். இவ்வளோ குளம், இவ்வளோ ஆறு, இவ்வளோ தண்ணியாக இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு தெருவுக்கு தள்ளி ஒரு குளம் இருக்கும், ரெண்டு தெருவுக்கு தள்ளி ஒரு குளம் இருக்கும். அவ்வளோ தண்ணி, இயற்கை வளம் நிறைஞ்ச ஒரு ஊர் தான் இது. ஸோ இந்த எருங்கம்பில் செடி இந்த இதெல்லாம் வந்து நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த முருங்கை மரம், அடுத்து மாங்காய் மரம், தேங்காய் மரம்லாம் இங்கே ஹைதராபாத்லலாம் அதெல்லாம் நான் பார்க்கவே முடியல. முருங்கை மரமே இங்கே கிடையவே கிடையாது ஹைதராபாத்தில். ஸோ அதெல்லாம் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன் அப்பப்போ. அடுத்து இந்த தாத்தாவெல்லாம் பாருங்கள், குறைஞ்சது எழுபது வயசு இருக்கும். அவர்லாம் வந்து சைக்கிளில் வந்து தள்ளிட்டு நடந்து போயிட்டு இருந்தார். இந்த கருங்கோழிலாம் வந்து நம்ம ஊருக்கு வந்தால் தாங்க பார்க்கவே முடியுது. இந்த கோழிலாம் வந்து நடமாடி இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கிளிப் எடுத்து ஷூட் பண்ணியிருப்பேன் நான். ஏன்னா இங்கே ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சிட்டியில் இருக்கோம். ஒரு ஃப்ளாட்டில் ஒரு தனி வீட்டில் நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். நம்ம சொந்த ஊருக்கு போனால் தான் இந்த மாதிரி ஃப்ரீனஸாக நம்மளால் வெளியில் வந்து இதெல்லாம் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் யார் உணர்ந்திருக்கீங்கன்னு தெரியாது எனக்கு. வெளியூரில் இருக்கவங்க கண்டிப்பாக இதெல்லாம் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா நம்ம ஊரை மிஸ் பண்ணுறது இதில் மா இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்மளுக்கு நிறைய ஞாபகங்கள் வரும். இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். நிறைய பேர் ஊருக்குள்ளேயே இருந்துட்டு கூட இந்த மாதிரி இயற்கை வளத்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. நிறைய பேர் இப்போ எல்லாருமே வந்து வீட்டிலேயே வந்து குளிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் தவிர்க்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள்லாம் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து நாங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறோன்னு. சொந்த ஊரில் இருந்துகிட்டே ஒரு சிலர்லாம் வந்து இதெல்லாம் வந்து அனுபவிக்காமல் வீட்டிலே குளிச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ நீங்கள்லாம் வெளியில் வந்து இந்த மாதிரி இயற்கை வளத்தில் வந்து குளிங்க. அது நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம மைண்டுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஆற்று தண்ணி, இதெல்லாம் வந்து அணையிலேருந்து வந்து வருதுன்னு சொல்லுவாங்க ஹஸ்பண்ட் எப்பயுமே. ஸோ அணையிலேருந்து வருது, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு வாட்டரை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்றது பெரிய விஷயந்தான். ஒரு சில இடத்துலலாம் வந்து எவ்வளோ பொல்யூட்டடான வாட்டர்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கம்பேரிசன் பண்ணும்போது இந்த மாதிரி இயற்கை வளத்தில் வந்து நம்ம குளிக்கிறோன்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். அங்கே பாருங்கள், ஒரு பறவை வந்து குளிச்சுட்டு அது அழகாக குளிச்சுட்டு அந்த அந்த இடத்துலேருந்து போ நீர் காக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது எங்கேயோ பறந்து வந்தது. கரெக்டாக இந்த ஆற்றை பார்த்தோன்னே அதில் இறங்கி குளிச்சுட்டு அது பாட்டுன்னு பறந்து போச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து துவச்சி முடிச்சிட்டாரு. இப்போ நான் வந்து துணியை வந்து அலசிட்ருக்கேன். இந்த தண்ணி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தண்ணி. ஸோ வந்து ரொம்ப சூப்பராக ஜில்லுன்னு இருக்கும் குளிக்கும் போது. ஹஸ்பண்ட் வந்து இப்போ குளிக்க போகிறாரு பாருங்க. டைவ் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க குளிப்பாங்க. எனக்கு வந்து டைவ்லாம் அடிக்க வராது. ஆனால் நான் வந்து ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணி குளிப்பேன். இந்த டைம் வந்து யாருமே இல்லை ஆற்றுல. ஏன்னா நாங்கள் மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த டைமிங்கில் போயிருக்கும் போது யாருமே இல்லை. ஸோ அது ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக ஆகிடுச்சு. நானும் என் ஹஸ்பண்ட் தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த வருஷம் குளிச்சிருந்தோம். பாப்பா வேறு நல்ல வேளை அந்த டைமிங் வந்து தூங்கியிருந்தா. ஸோ அவளை வந்து வீட்டிலே வந்து ஒப்படைச்சிட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். அடுத்து இப்போ நான் வந்து குளிக்கிறதுக்கு போயிருந்தேன். பயங்கர சில்லுன்னு இருந்தது தண்ணி. ரொம்ப ஆழம்லாம் இருக்காது, ஆறுனவே கொஞ்சம் சின்ன ஆழமாக தான் இருக்கும். எல்லாருமே வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அந்த காலத்துலேயே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், நான் இப்போ இறங்குறேன் பார்த்தீங்களா, இவ்வளோ ஆழம்தான் இருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம சொந்த ஊரில் இந்த மாதிரி ஆற்றுல குளிக்கிற அனுபவம்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். இதெல்லாம் உணர்ந்து யார் இந்த மாதிரி ஆற்றுலலாம் குளிச்சிருக்கீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய குளங்கள்லாம் இருக்குங்க. அது வந்து அடுத்தடுத்த வார அடுத்தடுத்த வருஷம் நான் போகும்போது கண்டிப்பாக அதையுமே ஷூட் எடுத்து போடணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த வருஷம் இந்த பெரிய ஆற்றை வந்து நான் காட்டியிருப்பேன். நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக இந்த வருஷம் போயிட்டு என்ஜாய் பண்ணோம். மேக்ஸிமம் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்ஸை வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் டூ கே கிட்ஸுக்கெலாம் இந்த இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸ்க்கெலாம் வந்து இந்த மாதிரிலாம் குளிக்கிற அனுபவம் இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. அடுத்து இது பாருங்கள், இது வந்து மடைன்னு சொல்லுவாங்க. வயலுக்கெலாம் வந்து துரத்து விடுவாங்க இல்லையா, தண்ணியை சேர்த்து வச்சு அந்த மடை தான். அடுத்து இந்த சைடு பாருங்கள், மாடுங்க எல்லாமே நிறைய மாடுங்க, பசு மாடுங்க மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்தே பல வருஷம் ஆச்சுங்க. இந்த மாதிரி இயற்கை சூழலெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து குளிச்சு முடிச்சிட்டோம், துவச்சி துணி எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். ஸோ அது எல்லாமே பக்கெட்டில் செட் பண்ணியாச்சு. இப்போ ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இனி எங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு எண்ணி பத்தே நிமிஷத்தில் எங்கள் வீடு வந்துடும். ரொம்ப கிட்ட தான் இருக்குது பெரியாறு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் ஊர் கன்னியாகுமரி எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.